கொண்டிருக்கக்கூடிய
தம்பி உள்ள
நம்முடைய நாமக்கல் மாவட்டம்
பின்னாடி இடம் இருக்கு, போயிருக்குண்ணே. உள்ள போ, உள்ள போயிருங்க. எது வீடியோ ஓடும்?
வசந்த கிராமம்
உள்ள
ஆண்டா கவுண்டனூர் மாரியம்மன் கோயில் சம்பந்தமாக
இப்படி போயிரு.
அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகமும்
உள்ள போயிரு.
வசந்தபுரம் கிராம மக்களின் சார்பாகவும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
கொடியை கொண்டு
இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு
கொடியை அடக்கி பிடி.
தலைமை பொறுப்பேற்றக்கூடிய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளரும் ஈரோடு தந்த கொள்கை வேங்கை நம்முடைய ஆர்வீர் தம்பி செந்தில்குமார் அவர்களே, ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்துடைய அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் செயல் தளபதி ரங்கசாமி அவர்களே, கொங்கு மண்டல சேலம் கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் செயல் வீரர் குமார் அவர்களே, சேலம் மாவட்டத்துடைய செயலாளர் வெங்கடேஷ் அவர்களே, சேலம் மாநகர் மாவட்டத்துடைய செயலாளர் வீரராஜ் அவர்களே, ஈரோடு மாவட்டத்துடைய செயலாளரும் ஆற்றல் மிகு தளபதி இளையத்துல்லா அவர்களே, ரவி அவர்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கக்கூடிய மதுரை மாநகர் அண்ணா துணைச்சங்கத்துடைய செயலாளர் தம்பி சசிகுமார் அவர்களே, நாமக்கல் மாவட்டத்துடைய ஆற்றல் மிகு செயல் வீரர்கள் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் உயர்மட்ட குழுவினர் தம்பி ரஞ்சித் அவர்களே, திருநங்கை அணியுடைய மாநில செயலாளர் அருமைக்குரிய சீலா அவர்களே, ஈரோடு கிழக்கு தொகுதி செயலாளர் தம்பி செயல் வீரர் ரவி அவர்களே, ஈரோடு மாவட்ட துணை செயலாளர் கோபிநாத் அவர்களே, இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, இந்த கோயில் நிர்வாகத்தை சிறப்பாக நடத்தி உங்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ராஜு அவர்களே, ராஜா அவர்களே, சங்கர் அவர்களே, ஜெகநாதன் அவர்களே, பெரியசாமி அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, ராமேஷ் குமார், மாரிமுத்து உள்ளிட்ட திரளாக திரண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, பெரியவர்களே, விவசாய குடிமக்களே, காவல்துறை அதிகாரிகளே, ஊடகவியலாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம் கொடி இந்த கொடி கீழே இருக்கு.
இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடக்கத்திலேயே
ம் போவோம்.
நம்முடைய உரிமைக்காக போராடுவதற்காக இவ்வளவு மகளிர் திரண்டதை முதலிலே அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். எந்த ஒரு போராட்டமும் பெண்கள் திரண்டால் அந்த போராட்டம் வெற்றி பெற்றாக இருக்கிறது வராரே இல்லை. அதனால உங்க போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெற்று ஒற்றுமை வெற்றியை வழிவகுக்கும். எப்பயுமே ஒற்றுமை இருந்தால் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அதனால நீங்க ஒன்றுபட்டு திரண்டு வந்ததை உங்களுடைய ஒற்றுமையை முதல்ல நான் பாராட்டுறேன். இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்த ஒற்றுமை இருந்தால் நம்மளை அசைக்க முடியாது. அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கிறங்க, இந்த நாட்டுல உலகத்திலேயே நமக்கு மேல எவனும் இல்லை, நமக்கு கீழே எவனும் இல்லை. நம்ம அனைவரும் சமம்ன்ற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும். நமக்கு மேல யாரும் இல்லை, நமக்கு கீழே யாரும் இல்லை, அனைவரும் சமம். அந்த உரிமையை நிலைநாட்டுவதுதான் எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சுதந்திரம் அடைஞ்சு இந்தியா. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல டாக்டர் அம்பேத்கர் அவருடைய சட்டம் என்ன சொல்லுதோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கே நம்ம வீதியில வந்து போராட வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். முதல் கோயிலுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னா நம்மள முதல்ல நம்மள தீண்டத்தகாதவர்கள்.
போதும்.
ஆனா தீண்டத்தகாதவர்கள்ட்ட காசு வாங்குவாங்க,
இந்த கொடி போதும். ஆ போதும்.
அர்ச்சனை போடணும் தட்டுல. ஆனா நம்ம வந்து அந்த காசு அவனுக்கு தீண்டத்தகாது கிடையாது, நம்ம பணம் அவனுக்கு தீண்டத்தகாது கிடையாது. கோயிலுக்குள் செல்லுகின்ற உரிமையை வாங்கி கொடுத்தது தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம். அந்த பெரியார் ஒரு கிழமை இருப்பார் பாத்தீங்களா? அந்த கிழவனை சாதாரணமா சொல்லிடுவாங்க கடவுள்னு சொன்னாரு. எதுக்கு சொன்னாரு? ஏன் சொன்னார் பெரியார் கடவுள்னு? இப்படி கேட்டாரு, எப்பா என்னைய படைச்சது யாரு? கடவுள். அப்ப இந்த கோயிலு கட்டினது யாரு? எங்க பாட்டி மூட்டேன். இந்த கோயிலுக்குள்ள நான் ஏன் போகக்கூடாது? நீ போகக்கூடாது. கடவுள் உன்னை வந்து தீண்டத்தகாதுன்னு படைச்சிருக்கான், அவனை உயர்ந்தவன் படைச்சிருக்கான். அப்படிப்பட்ட கடவுள் இல்லைடா. எதுக்கு கடவுள்னு சொன்னாரு? என்னைய கோயிலுக்குள்ள போகக்கூடாது, என்னைய வழிபடக்கூடாது, நான் சாமிக்கு தேங்காய் பழம் சுத்து உடைக்க கூடாதுன்னு சொன்னா அந்த கடவுள் எனக்கு இல்லைடார் பெரியார். அப்பதான் நம்மளை உள்ள விட்டான். வைக்கம் போராட்டம்னு ஒரு போராட்டம் நடந்தார். அந்த கோயில் இருக்கிற தெருவுக்குள்ள நம்ம மாதிரி சமுதாயத்தை சேர்ந்தவங்கள தெருவுக்குள்ளே போகக்கூடாதுன்னா, தெருவுக்குள்ளே போனா தெருவு தீட்டு போட்டு போயிருந்தா அதை உடைச்சு பெரியார் தெருவுக்குள்ள போக வச்சார். உங்களை அந்த கோயில்ல தேங்காய் பழத்தை உடைக்க வைப்போம், அது ஒண்ணும் மாற்றம் இல்லை. தெருவுக்குள்ளே போகக்கூடாதுன்னா பெரியார தெருவுக்குள்ள போகக்கூடாது சமுதாயத்தை தெருவுக்குள் போக வைத்தவர் தான் வைக்கம் வீரர் பெரியார். நாங்க பெரியாருடைய தொண்டை. அதனால இந்த தாடிக்கார கிழமை எங்களுக்கு நம்ம கத்துக் கொடுத்தது என்னன்னு கேட்டா, எதையும் உடை, எதை தடை செய்யறானா அந்த தடையை உடைப்போம். என்ன அவனுக்கு தீட்டு போட்டு போச்சு? கோயிலுக்குள்ள போலாமா?
லட்டு கிடைக்கலையா?
கல்யாணம் முடிச்சுக்கிறலாமா? இது பொண்ணு இது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்களா? ஆனா பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் முடிச்சுட்டு விரட்டி விட்டுருவாங்க தனியா. அது மாதிரி இருக்கு. கோயிலுக்குள்ள போலாமா? ஆனா தேங்காய் பழம் உடையக்கூடாதா? இது என்ன அர்த்தம் இருக்கு? இது என்ன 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 கேவலமான முறை, ஒரு இழிவான முறை, முட்டாள்தனமான முறை, ஒரு காட்டு முறாண்டித்தனமான முறையில இது எப்படி ஏத்துக்கிற முடியும்? இதுக்கு நீதிமன்றமோ காவல்துறையோ சட்டம் உங்களுக்கு துணை போகலாமா? போகலாமா சட்டம்?
ஓட்டுக்காக சட்டத்தை மாத்தக்கூடாது, காசுக்காக ஓட்டு போடக்கூடாது. நீங்க காசுக்காக ஓட்டு போறனாலதான் நம்ம ரோட்ல வந்து நிக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
காசுக்காக ஓட்டு போட்டதுனாலதான் ஐநூறு ரூபா ஆயிரத்துக்கு ஓட்டு போடுவோம். கடைசி நேரத்துல இவங்க நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க, கொள்ளையடிப்பான். அவன் கோடி கோடியா கொள்ளையடிக்கிறான். கோடி கோடியா கொள்ளையடிச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போற பணத்துல சிந்தி கிடக்க பணத்தை தான் நம்மகிட்ட கொடுக்குறான். அந்த ஐநூறு ஆயிரத்துக்கு வாங்கிட்டு அஞ்சு வருஷம் அவன் சொல்றதை கேட்டுட்டு இருக்கான். இதை முதல்ல மாத்தணும். எப்படி நீங்க ஒற்றுமையா வந்திருக்கீங்களோ இதை மாத்தணும். கோர்ட்டு உங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்கு, தெளிவா போட்டிருக்கு, சரியா? டபிள்யூபி நம்பர் பெட்டிஷன் இருபத்தஞ்சு நாற்பத்தி நாலு எழுபதுல நீங்கள் கோயிலுக்குள் செல்லலாம். கோயிலுக்குள்ள போனதுக்கு முன்னாடி எதுக்குடா போவோம்? கோயிலுக்குள்ள தேங்காய் பழம் உடைக்காம மண்டை உடைக்கவா? அதனால கோயிலுக்கு போவோம், ஒரு நாள் குறிப்பான், கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுப்பான். நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு சொல்லுவான், திராவிட மாடல் ஆட்சி மு க ஸ்டாலின் சொல்றாரு, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கணும், அதான் திராவிடம், அதான் திராவிட மாடல். மனிதனா பிறந்தவல்ல ஏற்றம் தாழ்வு கிடையாது. நமக்கு மேல எவனும் இல்லை, நமக்கு கீழே எவனும் இல்லை, எல்லாரும் ஒண்ணுதான். All are equal before in law. சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம். இதான் நம்ம அம்பேத்கர் சொல்லிருக்கிற அரசியல் சட்டம். சுதந்திரம் அடைஞ்சு அதான வச்சிருக்க எழுபத்தஞ்சு வருஷமா. அப்புறம் என்ன, நீ கோயிலுக்குள்ள போகலாம், நீ மண்டை நீ வந்து எனக்கு தேங்காய் பழம் உடையக்கூடாதுன்னா கோயிலுக்குள்ள என்ன செய்ய போறோம்? போய் தேங்காய் பழம் உடைக்கதானே கோயிலுக்குள்ள போவான். சில பேர் கேட்பேன், சினிமா தேட்டர்ல பார்ப்பேன், நம்மளை இடைவெளியில பார்த்து என்னப்பா படத்துக்காக வந்தேன், தேட்டருக்குள்ள எதுக்கு வந்தா? சாப்பிட வந்தா? சினிமா தேட்டர்ல போய் படம் பார்க்க தானே வந்தேன். அது மாதிரி கோயிலுக்கு போறோம்னா கோயில்ல என்ன வேலை நமக்கு? சாமி கும்பிடுற வேலை. சில பேர் பால் அபிஷேகம் பண்ணுவான், சில பேர் தேங்காய் பழம் உடைப்பான். அவங்கவுங்க விருப்பத்துக்கு போற மாதிரி இஷ்ட தெய்வத்துக்கு வழிபடுவாங்க. இந்த கோயிலை ஒண்ணு ஒரு ஜாதிக்காரன் கட்டல. இந்த மண்ணுல நம்ம அனைவரும் ஒன்னா வாழ்றோம், ஒரே ரத்தம். அவனுக்கு தனி ரத்தம் ஓடுதா? ஆஸ்பத்திரி போய் படுத்துக்கிறான், எனக்கு இந்த ஜாதி ரத்தம் தான் வேணும்னு கேட்கிறான். அங்க மட்டும் கிட்னி போகுது, இந்த யார் கிட்னி வாங்கிட்டு வான்ற, அப்ப மட்டும் சட்னி வாங்கிட்டு வான்ற, இந்த ஜாதி சட்னி தான் வேணும்ன்றானா, இந்த ஜாதி ரத்தம் தான் வேணும்ன்றானா, அப்ப மட்டும் உயிராசை வருது வருதுல. இப்ப மட்டும் என்ன கோயிலுக்குள்ள உனக்கு இடை இடையூறு?
அம்மா, கொடியை கொஞ்சம் இறக்கி வச்சுங்க. அதே படம் இருக்கு முடி.
சாமி பழம், இந்த சாமிக்கு பழம் தேங்காய் சூட்டுனா சாமி கோவிச்சுக்குமா?
ரெண்டு போதும் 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 நீங்கள்.
இந்த சாமி கோவிக்குன்னு சொல்லு, சாமி குத்தம்னு சொல்லு. அந்த சாமியை நாங்க வேணான்றுவோம். அப்புறம் நம்ம சாமி எல்லாத்தையும் ஏத்துக்கிறதுல நீ யாரா பூசாரி எங்களை தடுக்கிறதுக்கு? உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதனால காவல்துறை அதிகாரிட்ட முறையான வழக்கறிஞர் வக்கீல் அடிப்படையில உங்களை கூட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்சி, இந்த கட்சிக்கு நீங்களாம் ஆதரவா இருக்கீங்க, அதுக்கு நன்றி. உங்களோட என்னைக்கு நிற்போம். நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா உங்களோட அழுவோம், நீங்க போராடுனா நாங்களும் போராடுவோம். நீங்க உங்களை பின்னாடி தள்ளிட்டு நாங்க தான் முன்னாடி நிற்போம். அதனால எங்களை நம்பி வாங்க, நம்பியவர் கைவிடப்பட மாட்டாங்க. நிச்சயமா.
செய்யணும், கலெக்டர் தேவைப்பட்டா முதலமைச்சர்கிட்டே பேசுவேன். இந்த விஷயத்தை கொண்டு போவோம். இன்னைக்கு முதல் கட்டமாக அடையாளமாக நம்முடைய நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடி ஒன்றாக திரண்டு வசந்தபுரம் கிராம மக்கள் நாங்கள் தாண்டக்கனூர் மாரியம்மன் கோயிலுக்காக உள்ளே வழிபடும் உரிமை எங்களுக்கு உண்டு, நீதிமன்ற உத்தரவு உண்டு. இந்த நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத அதிகாரிகள் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், கோர்ட் அவமதிப்பு வழக்கு போடலாம். அதான் சொன்னல, கல்யாணம் முடிச்சுக்கலாம். இவர் தான் பொண்ணு மாப்பிள்ளைன்றது. அவர் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு அரட்டி விட முடியும். அது மாதிரி கோயிலுக்குள்ள போனா சாமி கூட தானே செய்ய முடியும். அதனால ஒரு நாள் குறிப்போம், உரிய சட்ட ரீதியாக போராடுவோம், வெற்றி பெறுவோம். அப்படி அவங்க சட்ட ரீதியாக நமக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றால் இதே மாதிரி திரண்டு கோயிலுக்குள்ள போய் எல்லாம் தேங்காய் பழத்தோட போய் அபிஷேகம் பெற்று திரும்புவோம், வெற்றி வருவோம். உங்க அத்தனை பேருக்கும் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த போராட்டத்தை இன்று முதல் நாங்கள் தலைமைதாங்கி நடத்துகிறோம். உங்களுக்கு பின்னால் நாங்கள் நிற்போம். வாருங்கள், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
தடை செய்யாதே, தடை செய்யாதே, கோயிலுக்குள் செல்வதை தடை செய்யாதே.